கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிறிஸ்தவன் காட்டின் வழியாய் சென்று கொண்டிருக்கும் போது ஒரு சிங்கம் அவனை துரத்தியது. எனவே அவன் பயந்து ஓடினான். சிங்கம் அவனை பிடிக்கும் தொலைவிலே வந்துவிட்டான். உடனே இனி நம்மால் ஓடி பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி நினைத்தவனாய் அங்கேயே முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இந்த சிங்கத்தை கிறிஸ்தவனாய் மாற்றிவிடும் என்று சொல்லி ஜெபம் பண்ணினான். உடனே ஆண்டவர் வானத்திலிருந்து இந்த சிங்கத்துக்கு கிறிஸ்தவ இருதயத்தை கொடுத்து விட்டார். எனவே சிங்கம் அவன் கிட்டத்திலே வந்து, ஆண்டவரே, உணவை என் கண் முன்னாலே என் கிட்டத்திலேயே கொடுத்து நீ எடுத்துக்கொள் என்று சொல்லி வைத்து விட்டீரே ஆண்டவரே, உமக்கு சோத்திரம் என்று சொல்லிவிட்டு அவனை அடித்து தின்று விட்டது. இது வேடிக்கையான கதை. ஆனால் இதன் பொருள் என்ன? நாம் எதை கேட்கிறோமோ அதை கடவுள் தந்து விடுகிறார். எனவே ஆண்டவரத்தை நாம் கேட்கும் போது ஞானமுள்ளவர்களாய் கேட்க வேண்டும். நாம் வேண்டிக் கொள்ள துவங்கும் முன்பதாகவே நமக்கு இன்னது தேவை என்று பரமபிதா அறிந்திருக்கிறார். எனவே நம்முடைய வார்த்தைகளிலே அவரை போற்றுவதும் அவருக்கு சோத்திரம் செலுத்துவதும் அதிகமாய் இருக்க வேண்டும். நாம் என்ன கேட்க வேண்டும் என்றும் என்ன விதமாய் கேட்க வேண்டும் என்றும் மனிதர்கள் அறிந்திருக்கவில்லை. அதனால வாக்கு கடங்கா பெருமூச்சுக்களோடு பரிசுத்த ஆவியானவர் நமக்காக விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் சொல்லுகின்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்திலே வழிநடந்து வரும்போது தேனிட்ட பணிகாரம் போல் இருந்த தெவிட்டாத அந்த மன்னா அவர்களுக்கு வெறுப்பாயிற்று. தீங்கானவைகளை அவர்கள் இச்சித்தார்கள். மாம்சத்தை நாங்கள் புசிக்க வேண்டும் என்று விரும்பினார்கள். எனவே அதை கேட்டு முறுமுறுத்தார்கள். கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்தார். ஆனால் அவர்கள் இருதயங்களிலோ சோர்வுகளை அனுப்பினார் என்று சொல்லி வாசிக்கின்றோம். மார்க் 11:24, ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். சங்கீதம் 106:14-15, வனாந்திரத்திலே இச்சை உள்ளவர்களாகி அவாந்திர வழியிலே தேவனை பரீட்சை பார்த்தார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் ஆத்துமாக்களிலோ இளைப்பை அனுப்பினார். மாம்சத்தை கேட்டார்கள், மாம்சத்தை கொடுத்தார். சுவையான மாம்சத்தை கொடுத்தார். அவர்களுக்கு தெவிட்டு போகும் மட்டும் கொடுத்தார். ஆனால் அதனால அவர்கள் திருப்தி அடைந்தார்களா என்றால் இல்லை. ஏனென்றால் தீங்கானவைகளை கேட்டிருக்கின்றார்கள். நாம் திருப்தி செய்யாத பொருளுக்காக நாம் அநேக முறை கர்த்தரிடத்திலே மன்றாடுகிறோம். அப்படியல்ல, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலதுபுறத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளையே தேடக்கிடவீர்கள். இப்ப நம்ம ஜெபங்கள்ல எத்தனை முறை பரலோகத்தில் உள்ளவைகளை கேட்டிருக்கின்றோம். நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்ததுண்டானால் நீங்கள் என்னென்னைக்கும் வாசம் பண்ண போகிற ஸ்தலத்திலே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள். எனவே நம்முடைய ஜெபங்கள் கர்த்தருக்கு முன்பாக அங்கீகரிக்கப்படும்படிக்கு தேவ ஆவியானவரோடு நாம் இணைந்தவர்களாக ஜெபம் பண்ண கிடவோம். அப்பொழுது நன்மையானவைகளை நாம் அவருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். பெற்றுக்கொண்ட எல்லாவற்றுக்காக நன்றி செலுத்தும் போது நாம் நன்மையானவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்தும் இருக்கிறோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தந்தவைகளுக்காக நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, நன்மையினால் எங்கள் வாயை திருப்தியாக்குகிறவரே, ஒவ்வொரு நாளும் தந்தவைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். தீங்கானவைகளை நாங்கள் இச்சிக்காதபடிக்கும், அதை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்களிடத்தில் தொடர்ந்து மன்றாடி தீமையானவைகளை பெற்றுக்கொள்ளாதபடிக்கும் நீர் எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். எங்கள் ஜெபங்கள் உமது சமூகத்திலே சுருக்கமாயிருப்பதாக. எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற நீர் நன்மையானதை தருவீர் என்று சொல்லி விசுவாசத்திலே நிறைந்திருப்பதாக. தேவ ஆவியானவர் தாமே இந்த நாளையும் வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.